அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, அத்தி பழங்க, பூனே அத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு பத்து வருஷங்கிட்ட வந் இருக்குதுங்க. தொடர்ந்து இல்லை பழங்கள் கிடச்சிட்ருக்கோங்க. இது சீசன்லாம் இதுக்கு கிடையாதுங்க. ஒவ்வொரு இலைகள் இல்லைன்னா கூட ஒவ்வொரு நுனிலையும் வந்து இது பழம் வைக்குங்க. இது ஒரு பழம் போதுங்க, சாப்பிட்டாலே போதுங்க அன்னைக்கு. இதை வந்து நம்ம வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ரொம்ப அழகு கூடுங்க. அதே மாதிரி தினமும் சாப்பிட்டுட்டு வர்றனால நம்மளுக்கு உடம்புல இந்த இரத்த உற்பத்தி அதிகமாகி அந்த செல்லெல்லாம் வந்து சிவப்பணுக்கள் செல்லாம் நிறைய பெருகுங்க. சிலருக்கு வந்து அது ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்லாங்க. மலச்சிக்கல் இருக்கவங்களும் இதை சாப்பிட்லாங்க. இப்போ சின்ன குழந்தைகளுக்கு கூடங்க இதை ஒரு அத்தி பழத்தை நல்லா கழுவிட்டு கூட ரெண்டு பாதாம் போட்டு மில்க் ஷேக் மாதிரி மில்க் ஊற்றி நம்ம ஷேக் பண்ணி கொடுக்கலாங்க. ஆனால் அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்காதீங்க, உடனே சாப்பிட்றணுங்க. அது ரொம்ப நேரம் வச்சுக்க கூடாதுங்க. இது மாதிரி ஒரு பழம் சாப்பிட்டா கூட அன்னைக்கு பொழுதுக்கு நம்மளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைச்சிருங்க. இது இரத்த செல்கள் பெருகிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இதில் அயன் நிறையா இருக்கிறனால உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்குங்க. மிக்க நன்றிங்க.